என் பெயர் ராகுல். நான் இப்போது ஒரு அரசு கல்லூரியில் விரிவுரையாளராக பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு ஒரு பெண் பிள்ளை மட்டும் உண்டு. நான் எங்கேயும் வெளியே கூட்டி செல்ல மாட்டேன். ஒரு நாள் விடுமுறையில் என் பெண்ணின் வற்புறுத்தல் காரணமாக குடும்பத்துடன் கன்னியாகுமரிக்கு பயணம் சென்றோம். வீட்டில் இருந்து காலை 9 மணிக்கே கிளம்பி விட்டோம். அங்கு சென்று சுற்றி பார்த்து விட்டு வீட்டுக்கு போகலாம் என்று திரும்பும் போது என் பெண் போட்டிங் போக வேண்டும் என்று அடம் பிடித்தாள். நானும் உடனே டிக்கெட் எடுத்துவிட்டு போட்டில் ஏறி விவேகானந்தர் மண்டபத்தை அடைந்து அங்கிருந்து புதிதாய் அமைத்த கண்ணாடி பாலம் வழியாய் திருவள்ளுவர் சிலையை அடைந்தோம். கண்ணாடி பாலம் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாய் இருந்தது. கொஞ்ச இடம் மட்டுமே நடுவில் கண்ணாடி போடப்பட்டு இருந்தது. பயம் உள்ளவர்கள் சைடு வழியே நடந்து போக பாதை அமைக்கப்பட்டு இருந்தது. நாம் மேலே இருந்து கீழே பார்க்கும்போது கொஞ்சமாகத்தான் இருக்கும். ஒரு வழியால் திருவள்ளுவர் சிலையை பார்த்துவிட்டு படகில் ஏறி கடலை ரசித்துக் கொண்டே கரைக்கு வந்தாச்சு. கடற்கரையில் இருந்து ஐஸ்கிரீம் குடித்துக் கொண்டு கொஞ்ச நேரம் கடலை ரசித்துக் கொண்டு இருந்தோம். அதன் பிறகு ஒரு வழியா பகவதி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு கடையில் ஏறி தேவையான பொருட்கள் எல்லாம் என் மகளும் மனைவியும் வாங்கினார்கள். பிறகு காந்தி மண்டபம், காமராஜர் மணி மண்டபத்தை சுற்றி பார்த்து முடியும் போது மணி 1 ஆனது. எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் என்று நினைத்தோம். போற வழியில் நாகர்கோயிலில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட அமர்ந்தோம். அப்போது சாப்பிட என்ன வேண்டும் என்று ஒரு குரல் கேட்டது. நான் எங்கேயோ கேட்ட குரல் போல இருக்கிறது என்று நிமிர்ந்து பார்த்த என் நண்பனை நான் அடையாளம் கண்டு கொண்டேன். அவனும் கண்டு கொண்டான். ஒரு புன்னகையோடு என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னேன். என் மனைவியிடம் பெண்ணிடம் அவன் எனது நெருங்கிய தோழன் என்று சொல்ல மனம் வரவில்லை. என்னுடைய ஈகோ தடுத்தது. சாப்பிட்டு முடி கொடுத்து விட்டு கிளம்பி விட்டேன். நான் காரில் சென்று கொண்டு இருக்கும் போது என் நண்பனின் நினைவுதான் எனக்கு வந்து கொண்டே இருந்தது. என் நண்பனின் பெயர் மணி. அவன் பாட்டி வீட்டில் நின்றுதான் பள்ளியில் படித்தான். அவன் பாட்டி ஏதாவது ஆசை செய்து கொடுத்தால் எனக்கும் கொண்டு தருவான். நன்றாகவும் படிப்பான். இப்படியே இரண்டாம் வகுப்பு வரை ஒன்றாக படித்து அவனுக்கு நிறைய மதிப்பெண்கள் கிடைத்து ஒரு அரசு என்ஜினியரிங் கல்லூரியில் படித்துக் கொண்டு வருவதாய் அவன் பாட்டி சொன்னாள். மகள், அப்பா ஹோட்டலில் சாப்பிட்டு வந்த பிறகு ஒரு யோசனை இருக்குதீங்க, என்ன அப்பா ரூபாய் கூட கொடுத்தீங்களா என்று என்னை கிண்டல் செய்தாள். உடனே என் மனைவி, அப்பா வேற ஏதாவது நினைத்து கொண்டு இருப்பார், உனக்கு அவரை கிண்டல் செய்வதை ஒரு வேலை என்று என் மனைவி என் பெண்ணை செல்லமாக திட்டினாள். ஒரு வழியாய் கலெக்டர் ஆபீஸ் பக்கம் வந்தது. என் மனைவியோ காரை போத்தீஸ் பக்கம் நிறுத்துங்கள் என்று கூறினாள். நானும் ஏற்கனவே நிறைய ரூபாய் செலவு பண்ணியாச்சு, இப்போ வீட்டுக்கு போகலாம் என்று சொன்ன பிறகு பிடிவாதத்துடன் என்னை அழைத்து சென்று விட்டாள். அங்கே ஆடி தள்ளுபடி போடப்பட்டு இருந்தது. என் மகளும் மனைவியும் சாரி சுடி கையில் கிடைத்ததெல்லாம் பறக்கி எடுத்தாச்சு. இன்னும் வர மனசு இல்லை. நான் எப்படி அவர்களை இழுத்து வந்து விட்டேன். பில் 28,000 ரூபாய் ஆனது. ஆளுக்கு மூன்று மூன்று பையை கையில் தூக்கி கொண்டு காரில் கொண்டு போட்டாச்சு. இனி நேரே வீட்டுக்கு தான் என்று காரை எடுத்தேன். கொஞ்ச இடம் போனது. என் மகளோ, அப்பா பசிக்குது, ஒரு காபி குடித்து விட்டு போகலாம் என்றாள். நான் மணியை பார்த்தேன். மணி 4 ஆனது. ஒரு காபி ஷாப்பில் காரை நிறுத்தி டீயும் கடியும் சாப்பிட்டு விட்டு காரை எடுத்தேன். அங்கே தோட்டியோடு பக்கம் ஒரு இடத்தில் செருப்பு நிறைய போட்டு விற்று கொண்டு இருந்தனர். உடனே என் மகள், அப்பா காரை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று சத்தம் போட்டாள். நானும் என் மகள் கை காட்டின இடத்தில் போய் காரை நிறுத்தினேன். என் மனைவியும் மகளும் கையில் கிடைத்த செருப்பை காலில் போட்டுக்கொண்டு பிடித்ததை எல்லாம் பண்ண சொல்லியாச்சு. நானும் எனக்கு தேவையான செருப்பையும் வாங்கியாச்சு. இனி வீட்டுக்கு போகலாம் என்று நான் சந்தோஷமாய் கிளம்பின நேரம் என் மகளோ, அப்பா எப்போதாவது தான் எங்களை வெளியே அழைத்து செல்லுவீர்கள். இப்போது குழித்துறையில் வாவுபலி பொருட்காட்சி போட்டு இருக்கு இல்லையா அப்பா, மட்டும் அழைத்து செல்லுங்கள் என்றாள். நானும் வேண்டாம் என்று சொன்ன பிறகு அவள் என்னை விடவில்லை. பிடிவாதமாய் இருந்தாள். எப்படி வாவுபலிக்கு போயாச்சு. என் மகளோ முதல் தடவை போயிருக்கிறாள். எல்லாவற்றையும் பார்த்து ரசித்துக் கொண்டு இருந்தாள். அப்போது திடீரென என் மனைவி ஒரு பெண்ணை பார்த்து நல்லா விசாரித்தாள். என்னிடம் அவர்கள் செய்த இவள் என் பள்ளி தோழி மலர் என்று இருவரும் மாறி மாறி நலம் விசாரித்துக் கொண்டிருந்தனர். மலரோ ஆசிரியராக வேலை செய்வதாகவும் தனக்கு 2 ஆண் குழந்தைகள் இருப்பதாகவும் தனது கணவர் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்து வருகிறார் என்று இப்போது ஊருக்கு வந்து இருப்பதாகவும் கூறினாள். பிள்ளைகளும் அங்கே சென்று இருக்கின்றனர் என்று தன் கணவனை பற்றி சொல்ல தொடங்கினாள். என் கணவர் ரொம்ப நல்லவர். அவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். இருந்தாலும் ஒரு வரதட்சணை கூட வாங்காமல் என்னை திருமணம் செய்தார். இதுவரை எந்த சூழலிலும் சொன்னது கூட கிடையாது. நாங்கள் நாகர்கோயில் சொந்த ஒரு ஹோட்டலும் வைத்து இருக்கின்ற லீவுக்கு வந்தால் என் கணவர் அங்கேயும் போய் வேலை செய்வார் என்று மலர் பேசிக் கொண்டிருக்கும் போது என் கணவர் வருகிறான் என்று கையை நீட்டினாள். அங்கே என் தோழன் வந்து கொண்டிருந்தான். மலர் எங்களை அவள் கணவனிடம் அறிமுகம் செய்தாள். உடனே மணியோ, எனக்கு அவனை தெரியும், என் நண்பன் இன்று நமது ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தான், அவனுக்கு என்னை நினைவில்லை போல என்று சொன்னான். உடனே நானும் நீ என்று நினைத்தேன், இருந்தாலும் சந்தேகத்தில் வந்து விட்டேன் என்று சொல்லி சமாளித்தேன். கொஞ்ச நேரம் பேசிவிட்டு கிளம்பினோம். ஒரு ஹோட்டலில் வந்து இரவு உணவை சாப்பிட்டு விட்டு காரில் கிளம்பினோம். அப்போது என் மனைவி கூறினாள், நீங்கள் எப்போது மாறப் போகிறீர்கள்? ஹோட்டலில் வைத்து உங்கள் நண்பர் என்று தெரியும், ஆனால் அவர் செய்த வேலையை பார்த்து உங்கள் ஈகோ அவரிடம் பேசிவிடாமல் தடுத்தது. நாம் பணத்தை சம்பாதிக்கிறோமோ தெரியவில்லை, நல்ல உள்ளங்களை நம் வாழ்வில் சம்பாதித்து வைக்க என்று அவள் சொன்னது என்னை யாரும் செருப்பால் அடித்தது போல இருந்தது. ஒரு நாள் கன்னியாகுமரி பயணம் என் வாழ்வில் இத்தகைய மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நினைக்கவில்லை.